என்ன தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு வாழ்கிறார் ஜெப வீட்டு வருகிறார். தீர்க்கதரிசன சத்தம், வேத வசனம், வெளிச்சம் என்கிற நிகழ்ச்சியை காண வந்திருக்கிற, கேட்க வந்திருக்கிற, பார்க்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை இயேசு வருகிறார் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிரியை வெளிப்படும்படிக்கு இன்றைக்கு கர்த்தர் வார்த்தை மூலம் உங்களுக்கு பேசுவாராக. கல்யாணம் நீங்க பேசுனீங்க, பேசுறதை கேட்டீங்க. தேவ பிள்ளைகளை, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒரு விஷயம் கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி என்னுடைய ஏக்கம் எல்லாம் இந்த நிகழ்ச்சி ஒருத்தராவது பார்த்து வசனத்தை கை கொண்டு நடக்கிறவங்க மாறணுங்கிறது தான். வேற எதுவும் எனக்கு நோக்கம் கிடையாது. ஆண்டவருடைய வசனத்தை உண்மையாக பிரசங்கிக்கணும், கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. இவருக்கு மறைபொருள்களை சத்தியங்களை வெளிப்படுத்தி கொடுக்கணும். அதன்படி தான் மருத்துவரை விட்டு எழுந்தது அப்படின்னு ஆமென் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல சொல்லி. இப்போ மருத்துவர்னா யாரு? அங்கதான் ஒரு கேள்வி நான் உங்களுக்குள்ள வைக்கிறேன். மருத்துவர்னா அடிமைப்பட்டு கிடக்கிறவங்க தான். மருத்துவரை விட்டு எழும்புங்க. ஆமாம், இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனுக்கு முதல்ல வந்துட்டா அவன் என்ன செய்வான்? முதலாம் வருகையில் அவன் எடுத்துக்கொள்ளப்படுவான் அப்படின்னு இருக்கு. ஆண்டோடு எடுத்துக்கொள்ளப்படுவான்னா ஆண்டோட சேர்த்துக்கொள்ளப்படுவார்கள். மருத்துவரை விட்டு எழும்பி ஆண்டவோட சேர்த்துக்கொள்ளப்படுவாங்க. அப்படின்னா ஆண்டவரோட இணைக்கப்பட்டுருவாங்க. ஆண்டோட ஐக்கியத்துக்குள்ள, வார்த்தைக்குள்ள, வசனத்துக்குள்ள, விசுவாசத்துக்குள்ள இணைக்கப்பட்டுருவாங்க. அப்போ அந்த வார்த்தையின்படிதான் நாம் விசுவாச வாழ்க்கைக்குள்ள வர்றவங்க தான் மருத்துவரை விட்டு எழுந்து நடப்பது. மனுஷனை நம்ப மாட்டாங்க. அப்போ மனுஷன் நம்ப மாட்டேன், ஆண்டவரே நம்பி இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலைக்கு போவான் வீட்டுக்குள்ளே. ஆமென். கொடுக்க வேண்டிய பணி செய்யாம வீட்டுக்குள்ளே இருந்தா ஒன்றும் எழும்ப முடியாது. நம்ம கொடுத்த பணியை எப்படி செய்யணுமோ அப்படி செய்யணும். உற்சாகமா ஓடணும். இல்லை அநேகர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ, அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆளா காட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இருக்கிறது பிரயாசப்படணும். கொடுத்த நன்மையை கொடுத்த ஆசீர்வாதத்தை உண்மையா இருக்கணும். எதுக்கு நம்ம அடிமை பட்டு விடக்கூடாது? தூங்கி இருக்கிற நீ விழித்திருந்து ஆரம்பிச்சு எப்போ தூங்கிட்டே இருந்தா உற்சாகம் எழும்ப வேண்டிய இடத்துல எழுப்பி ஆகணும். கோவப்பட கோவப்படணும், அன்பு காட்ட வேண்டிய அன்பு காட்டணும், பிறப்பை காட்ட வேண்டிய இடத்துல பிறப்பை காட்டணும், முத்தம் கொடுக்கிற நேரத்தில் முத்தம் கொடுக்கணும். ஆமீன். அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கிறீங்களா? முத்தம் நேசிக்க வேண்டிய நேரத்தில் அவங்களை நேசிக்கணும். அன்பு காட்ட வேண்டிய அன்பு காட்டணும். ஆமாம், மீனை பிடித்து கொடுக்குற காலத்தில் மீனை பிடிச்சு கொடுக்கணும். மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குற நேரத்தில் மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும். விதைக்கிற நேரத்தில் விதைக்கணும், அறுக்கிற நேரத்தில் அறுக்கணும், கட்டுற நேரத்தில் கட்டணும், பிடுங்குற நேரத்தில் பிடுங்கணும், இடிக்கிற நேரத்தில் இடிக்கணும், நடுற நேரத்தில் நடணும். இப்படியெல்லாம் ஒருவனுக்கு ஒரு காலம் அதை கவனிச்சு தான் செயல்பட தொடங்கணும். அப்பதான் நம்ம மருத்துவரை விட்டு எழுந்திருக்க முடியும். அப்பதான் நம்ம ஓய்வு கொடுக்க முடியும். அறுக்கிற காலத்துல போய் விதைச்சா கண்டிப்பா பயிர் கருகி போகும். பண்படுத்தா போன நிலத்துல கொண்டு போய் விதைச்சா கண்டிப்பா விதையெல்லாம் வெயில தீஞ்சு போகும், இல்லை புறா கொத்தி எடுக்கும், இல்லை சவுட்டு பட்டு முச்செடிக்குள்ள நெஞ்சுக்குள்ள முறிஞ்சு போகும். அந்த விதை பிரயோஜனம் மட்டும்தான் மாறி போகும். அப்படின்னு தான் இயேசு நமக்கு போக்கி கொடுத்திருக்கிறாரு. ஒளி நமக்கு பிரகாசித்து கொண்டிருக்கிறார். இந்த ஒளிங்கிற வேத வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அப்பதான் உலகத்தோட கிரியைக்குள்ள மாண்டு மறித்து கொண்டிருக்கிற விட்டு கற்று நம்மளோட உயிரோடு எடுப்ப முடியுங்கிறதான் வேதத்தில் உள்ள மகத்துவம். ஆமீன் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சத்தமாக அல்லேலூயா சொல்லுங்களேன், உற்சாகமாக அல்லேலூயா சொல்லுங்களேன். வேற பிள்ளைகள் இன்றைக்கு அநேகர் அதை மறந்துடுறாங்க. மகிமையை இழந்து போய் நிற்கிறாங்க, தேவ நன்மை இழந்து போய் நிற்கிறாங்க, தேவ ஆசீர்வாதத்தை இழந்து போய் நிற்கிறாங்க, என்ன செய்ய தெரியாம நிற்கிறாங்க, மறுத்து போய் இருக்கிறாங்க. ஆமீன். என்னுடைய மனைவி சொன்னாங்க, இங்க பாருங்க, நான் இன்ன இடத்துக்கு ஒரு சொப்பனத்தை பார்த்தேன். அந்த இடத்துல ஃபுல்லா என்ன இருக்கு? கலரக்கூடியா இருக்கு.
நான் அந்த இடத்துல ஒவ்வொரு குடும்பத்திலோட மனுஷன சூழ்நிலை இந்த நிலைமை வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைக்கு ஒப்பா இருக்கு. அந்த கல்லறை பார்த்தீங்கன்னா இது வந்து வசனம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு வசனம் வெள்ளையடைக்கப்பட்ட கல்லறைக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள். யாருக்கும் மனுஷன் தான் சொல்லி இருக்கிறார்கள், மிருகத்தை பார்த்து சொல்லல. மனுஷன் பெரிய கூடா இருக்கிறான், பெரிய மனுஷனா இருக்கிறான். வெளியே போகும்போது நல்லா மேக்கமா பெரியா இருப்பான். அந்த உள்ள புழு புழுத்து நாற்றம் எடுக்கிற அனுபவம். ஆமேன், ஆமேன். சத்தமா சொல்லுங்களாப்பா, ஆமேன். இப்ப வெளியே போனா பெரியவங்க, உள்ளுக்குள்ள நடக்கிற சம்பவங்களும் கசந்து போன வாழ்க்கை. அப்ப என் மகன்கிட்ட சொன்ன மக்களே, உண்மைதான். அந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் பேக்ரவுண்ட்ல உள்ள போய் பாரு, குடும்பத்துக்குள்ள போய் பாரு, எல்லாம் நாட்டம் பிடிச்சி இருக்கிற வாழ்க்கை. கேட்டா பெரிய நீதிமான் போல வெளியே நடப்பாங்க, எல்லாரும் நியாயம் தீர்த்து நடப்பாங்க, தன்னை பார்க்க மாட்டாங்க. ஆமேன், அல்லேலூயா. அடுத்தவங்க பேசிட்டு இருப்பாங்க, தம் வாழ்க்கையை மறந்துடுவாங்க. அடுத்தவங்கள புத்தி சொல்லிட்டு இருப்பாங்க, தனக்கு புத்தியை கோட்டை விட்டுட்டு இருப்பாங்க. சில சகோதரமார் போன எல்லாருக்கும் நல்ல ஆலோசனை கொடுக்கிறார், தனக்கு நல்ல ஆலோசனை கற்றுக்கொள்ள மாட்டார். முதல்ல நம்ம தாமே நம்ம இந்த பைபிள்ல சொல்ல போனா சுய முகத்தை கண்ணாடியில பார்க்கணும். நம்ம நம்ம என்ன செய்யணும்? சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். வசனத்திலையும் இதே வார்த்தை தான் சொல்லியிருக்கு, மருத்துவமனையிலே அதுதான் சொல்லியிருக்கு. முதல்ல உங்க சரீரத்தை ஒரு பரிசோதனை பண்ணி கொள்ளுங்கள். பரிசோதனை சொல்ல வசனம் அதுதான் சொல்றது. அதான் நான் கல்யாணம் நான் சொன்னேன், பைபிள சொன்ன வார்த்தையெல்லாம் மருத்துவம் இருக்கு. இப்ப ஒரு மனுஷன் சுய பரிசோதனை தன்னைத்தானே செய்து கொண்டா அவன் பிரகாசிக்கிறவனா இருப்பான். அவனுக்கு புழுமுறுத்த முறுமுறுத்த நாத்தம் எடுத்த ஜீவிதம் அவனுக்குள்ள இருக்க நோ சான்ஸ். ஆமீன். இப்ப நம்மளை கரெக்டா பார்த்தா நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்னது உயிரோடு இருக்கிறோம் அர்த்தம். அதான் மருத்து இருக்கிற உயிரோடு இருக்கிறோம். நான் தான் குறையுள்ளவன், நான் தான் குற்றம் உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் அங்கே படுத்தக்கூடாது. பரிசுத்தமாக்க நான் பரிசுத்தமாகணும்னு இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
ஏன்னா நம்ம பூமியில வாழ்றோம். ஓடும்போது அங்க உள்ள அழுக்கு ஒட்டும், இங்க உள்ள அழுக்கு ஒட்டும். நாம சுவாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா மூக்குல போனா இந்த விளக்கை கொளுத்தி வச்சுக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ள படுத்துருக்கு, கால் நடுவி மூக்க போட்டு பார்த்து பாருங்க, அழுக்கு இருக்கும். நல்ல ஒரு ஒயிட் சட்டு போட்டுக்கிட்டு ஆமீன் ஒரு 25 கிலோமீட்டர் பைக்கில் போயிட்டு வாங்க. அந்த ஒயிட் சட்டை நீங்க அப்படியே எழும்பி பார்க்கும்போது இந்த மணி உட்காந்து போவோம். நான் எல்லாம் உட்காந்து போறேன். ஒரு 30 கிலோமீட்டர் நான் ரன்னிங்ல போயிட்டு வரேன்னா நல்ல வெயில் காலத்துல பார்த்தா இந்த சைடு இந்த மடிப்புல எல்லாம் மண் கலர்ல ஒட்டியிருக்கும் பாருங்க, தொடி தூசு. இதெல்லாம் நம்ம கழுகணும், சுத்தப்படுத்தணும். அதுக்காக தான் சொல்ல வந்தேன். பாருங்க, ஒன்று எழும்பி துதறிக்கிட்டு போவோம். ஆமீன். அப்ப நம்மள தெரியாமலே உலகத்து வாழ்க்கைக்குள்ள போகும்போது நம்மளோட சில அழுக்கு சில கிரியைகள் தொட்டுக்கிட்டு, ஏன்னா நம்ம போடுற வஸ்திரத்துல கூட வருது. ஆமீன் சொல்லுங்களேன். சில பொருட்களை பார்த்தீங்கன்னா தலை ஃபுல்லாக பூ வச்சுக்கிட்டு பொட்டை வச்சுக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு அவன் சிலுக்கு சிலுக்குன்னு அப்படியே சுருக்கு சுருக்குன்னு அங்கே ரெண்டு என்னது இந்த பக்கத்தில் ஒரு டோரு, புரியலையா, இங்கே ஒரு டோரு, இந்த பக்கத்தில் ஒரு ஜன்னல், இந்த பக்கத்தில் ஒரு என்னது ஒரு இது நூறு, இங்கே எதெல்லாமும் தொங்க போட்டு இங்கே கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு கையில் கொஞ்சம் போல பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு வேலையெல்லாம் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இந்த பக்கத்தில் கொஞ்சம் போல பூவெல்லாம் தூக்கி தலைக்கு மேலே வச்சு அப்படியே அலங்கரிச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாகனத்தை யார் எப்படி அலங்கரிச்சு வச்சிருக்க போல படி உள்ள போயிட்டு வருவாங்க. போயிட்டு வரும்போது அங்கே நிறைய அழுக்கு யாருக்கு ஒட்டுது, நம்ம மேல ஒட்டி நம்ம தெரியாம இருக்கிறோம். என்ன அழுக்கு பாஸ்டர், நாங்கள் ஏசி காரில் போய் இறங்கணும், எங்க அழுக்கு ஒட்ட சான்ஸு, அங்கதான் அழுக்கே வருது. அவன் உற்சாகமா சொல்லுங்களேன், அழுக்கு ஒட்டுறது மனுஷ கிடக்கிற அனுபவங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஆண்டவர் உங்களுக்கு புத்தி சொல்றாரு. அவையோட பேச கேளுங்க. ஆனா இயேசு சொன்னாரு, உன்னுடைய நடத்தை நிமித்தம் இன்னொரு ஆத்மா விலகி போறா அந்த பாவத்துல பங்கு உனக்கு உண்டு, இதை நீ மறுத்து போய் கிடக்கிற. சில பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா சில தாய் தகப்பன்ட்ட நிறைய பணம் இருக்குன்னு ஒரு பிள்ளைக்கு கேட்கலன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. அது எவ்வளவு பாவம் தெரியுமா? ஒரு பிள்ளை 10ஆம் கிளாஸ் படிக்குது, படிக்கிற பிள்ளை வந்து கேட்குது, எனக்கு 50,000 ரூபாய்க்கு செல்போன் வாங்கிட்டாங்க.
உடனே இவங்கள்ட்ட பல லட்சம் பணம் தான் வீட்டில் இருக்க, 50,000 ரூபாய்க்கு செல்லை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிள்ளை 10ஆம் கிளாஸ் 11ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை ஸ்கூலுக்கு கொண்டு போகுது. அந்த ஸ்கூல்ல ஒரு 25 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இவர்கிட்ட இருக்கிறது என்ன செல்லு? நான் பல்ல இது உள்ள செல்லுலாம் இருக்கு. இந்த செல்லை கொண்டுட்டு போய் எனக்கு இந்த பாருடா எப்படிப்பட்ட செல்லு இருக்கு பாரு அப்படின்னு மேஜிக் காரியம் நினைப்பான். என்ன விலை தெரியுமா? 50,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாரையும் அவங்க சுச்சமா அந்த பிள்ளை அவன்கிட்ட இருக்க 5,000 செல்லு 7,000 10,000 செல்லு வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதுவும் கஷ்டப்பட்டு அதை தாய் தகப்பன் வாங்கி கொடுப்பாங்க. ஆமீன். அது இவனை கட்டணும்னா அந்த புள்ள போய் வீட்டில் கேட்கும், அம்மா நீயே ஒரு பெரிய அப்பை, நீயே ஒரு பெரிய அம்மா, ஒவ்வொரு பழம் எப்படிப்பட்ட செல்லு வச்சுருக்காங்க, 10,000 25,000 30,000 40,000 50,000 நீ செல்லு வச்சிருக்கா, நீ எல்லாம் ஒரு அப்பதான், எனக்கு இந்த செல்லு வாங்கி தராம இருந்தா என்ன நடக்குன்னு தெரியாது. அப்போ தப்பே கிடையாது யாரு மேலேயும். அது உன் பிள்ளைக்கு என்ன நேரம் எந்த விலைக்குள்ளது எந்த காரியத்துக்குள்ள வாங்கி கொடுக்கணும் உனக்கு தெரியல. இது ஒரு அடிமைத்தனத்தை கொண்டு வருது. அந்த பிள்ளைங்க வீட்டில் கண்ணீர், நான் இனி பள்ளி போக மாட்டேன், இனி பரிசு வாய்த்தாரியான்னு பிள்ளை கல்லெடுத்து அப்பனே எரியுது, டிவியை உடைக்குது, அது கண்ணீர் வடிக்குது. அதுக்கு யார் காரணம்? எங்கேயோ ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதம். எத்தனை பிள்ளையோட குடும்பம் இன்னைக்கு. இதெல்லாம் ஏன் பார்க்குறீங்கன்னு நீங்க கேட்பீங்க. நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். பாஸ்டர், உங்களை கூட படிக்கிற பிள்ளையெல்லாம் பெரிய சொல்ல வச்சு உண்மைதான் பாஸ்டர், நமக்கும் பிள்ளைகளை வாங்கி கொடுக்கணும்னு நான் சொன்னேன். என்ன வச்சு வாங்கி கொடுப்பேன்? கண்ணீர். எல்லா பெற்ற பிள்ளைகளுக்கும் மேன்மையான ஆசீர்வாதம் கொடுக்கணும் தாய் தப்பு நினைக்கிறான். ஆனா முடியல, அவங்க கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனா இந்த சம்பாதிச்சு வச்ச காரியத்தினால இதெல்லாம் நான் சொல்லலைங்க, நீங்க என்ன வெறுப்பீங்க. ஆனா இதுல அதுக்கு வந்து ஒட்டுது. இப்படிப்பட்ட கிரியை நம்ம வச்சு கிடக்கணும். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்ன நீங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஆண்டவருக்கு ஒரு ஜெபஜீவியத்துல இதெல்லாம் வேண்டாம் மக்களே என்று சொல்லணும். அப்ப அந்த அழுக்கு வந்து நம்மளை ஒட்டுது. அவன் இந்த பாவ அழுக்கையெல்லாம் கழுவும்படிக்குதான் அவன் உங்களுக்கு புத்தி சொல்ற காரியம். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் மறித்து கிடக்கிறோம், பெருமையை மடித்து கிடக்கிறோம், பணத்துக்குள்ள மடித்து கிடக்கிறோம், ஆசீர்வாத தேர்ச்சி நம்ம மடிச்சு கிடக்கிறோம். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. இதுல இருந்தெல்லாம் நம்ம மாறுபடுறோம்னா என்ன செய்யணும்?
பொட்டு வச்சு பூ வச்சு அழகு வச்சு அடுத்த அந்த பாவத்துக்குள்ள விழுந்து கிடக்கிறான். அந்த பெண்களை பாருங்க, நமக்கு நகை ஃபுல்லா நீங்க போட்டு போறீங்க. அந்த பொம்பளை எவ்வளோ அழகு, எத்தனை பொண்ணாக போட்டுருக்கு, பொண்ணு போட்டு பொண்ணு போட்டு. எனக்கு துப்பிட்ட மாப்பிள்ளைய பார்த்து கேட்கிறான், நீ எனக்கு இத்தனை பொண்ணாக கொண்டது எங்க? எல்லாம் பிரச்சனை. இது எல்லாம் எதால வருது? ஒரு மனுஷன் ஆசீர்வாதத்தை அழியும் போது அவன் அதை வெளியே கொண்டு வர்றதுனால எவ்வளவு இதுல எல்லாம் வருகிற. அதனால நீங்க போடுறவங்களை போடாதீங்க, நீங்க அனுபவிக்காதீங்கன்னு சொல்றதுக்கு அர்த்தம். இப்படி பாவம் நமக்குள்ள நம்மளை தெரியாமலே இப்படிப்பட்ட ஒரு கிரியைகளை மறித்து போய் கிடக்கிறோம். அது நமக்கு தெரியும். என்ன பாவமா, நான் கஷ்டப்பட்டு என்னை ஆசீர்வதிச்சு கண்டுபிடிச்சு அவன் கேட்கிற எனக்கு இது கிடைக்குது அப்படின்னு நம்ம நானும் தப்பு சொல்லவே இல்லையே. வசனத்துடைய விளக்கங்களை சத்தியங்களை சொல்றோம். அது நம்மளை தெரியாமலே நம்ம பாவம் நம்மளை ஒட்டியுது. இச்சையோட பார்த்தாலே பாவம். இச்சையோடு பார்ப்பதற்கு நம்ம ஆளாயிரும். ஜன்னல் கோல்கட்டு ஜன்னல் டோரெல்லாம் வச்சு துணியை தச்சு போட்டுட்டு போகும்போது சரீரத்தில் அழகை கூட்டுறது, நம்ம சரீரத்தில் இருக்கிற அழகை வெளிக்காட்டுறது, இப்படிப்பட்ட காரியத்துல எல்லாம் நம்ம மறுத்து கிடக்கணும். அதுதான் இந்த வருஷத்துடைய விளக்கம், வெளிச்சம். அப்ப நம்மளும் தெரியாம ஏதோ ஒரு இருளுக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பாத்தீங்களா? நான் இது விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். இதுல இருந்தா விடுதலை போறதுக்கு தான் வேதவசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த அழுக்கெல்லாம் கழுவணும்னா மாதத்துக்கு ஒரு முறை குறைந்தபட்சம் 3 நாளாவது உபவாசம் வந்து ஜெபிக்கணும். மாறுமா அப்படின்னு பைபிள் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தா, யாத்திரா 34ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை பாருங்க. ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசிப்பதைக் கண்டு அவன் சமூகத்தில் சேர பயந்தார்கள். ஆமீன், அல்லேலூயா. அப்ப ஆமீன். ஒரு மனுஷன் உபவாசம் இருந்து என்ன செய்யணும்? ஜெபிக்கும் போது முகம் பிரகாசிக்கும். ஆமீன். அப்ப நம்ம முகம் பிரகாசிக்குது, ஒளி கொடுக்குது. ஆண்டவோட உபவாசத்தோடு ஜெபிக்கும் போது இப்படிப்பட்ட கிரியையெல்லாம் நமக்கு தென்படுது. ஐயா இது மோசம், இது இப்படி போடக்கூடாது, ஐயா ஆமீன், அல்லேலூயா. இன்னைக்கெல்லாம் நான் பார்த்துக்கேன், இந்த முடி வளர்க்கிறது நான் கேட்டு பெற்றுக்கிட்டது இல்லை. நான் இப்போ இதை பார்த்தா எனக்கு வேதனையா இருக்கும் பரிசுத்தவான்கள் கூட்டத்தில் போகும்போது. ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அழகா வளர்ச்சி, தாடி இல்லாமல் மீசை இல்லாமல் அழகா ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை போட்டு அப்படியே இருக்கிறாங்க. நானே பாருங்க என்ன சொன்னாங்க, இது பூசாரியானி, இவன் பாஸ்டரா பூசாரியானி. இல்லை இப்போ வேதனையா இருக்குன்னு கேட்கும்போது ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே இது என்ன ஆண்டவரே, எனக்கு ஏன் இப்படி பண்ணி இருக்கிறீங்க? என் மனசுக்கு அது ஒரு வித்தியாசமே தெரியலையே, எல்லா பாஸ்டர் என்ன வித்தியாசமா பார்க்குறாங்களே அப்படின்னு. ஆனால் எனக்கு ஒருத்தர் கற்று அனுபவிக்கவே இல்லை. எனக்கு எல்லாரும் போல எல்லாத்தையும் வளர்ச்சி எடுத்துக்கிட்டு மகிமையாக பரிசுத்த போல போல ஒயிட் அண்ட் ஒயிட்டை போட்டுட்டு இல்லை பிளாக் அண்ட் ஒயிட்டை போட்டுக்கிட்டு அப்படியே நடக்கலாம்னு எனக்கு மனசோட ஆசை உண்டு. கையில் ரெண்டு மோதிரத்தையும் போட்டுக்கிட்டு, கையில் ரெண்டு வாட்சியும் கட்டிக்கிட்டு, ஒரு செயினும் தூக்கி மேலோடு போட்டுக்கிட்டு ஆசீர்வாதமாக ஒன்று ஒன்று போல நடக்கலாம்னு எனக்கு வாஞ்சை உண்டு. ஆனால் எனக்கு அது பிடிக்கலையே. ஏன்? நான் மருத்துவரை விட்டு எழும்பி இருக்கிறேன். தேவ உபாசத்தினுடைய கனியோடு ஜெபிக்கக்கூடிய கிருபை கொடுத்திருக்கிற முகம் பிரகாசிக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நான் சின்ன பிள்ளைகளெல்லாம் முத்து முத்து மாலைகளெல்லாம் வாங்கி போட்டு மேலே தூக்கி போடுவேன், எல்லாரும் பார்த்துட்டு. அது எல்லாம் தொங்கும் போது எனக்கு ஒரு பெரிய ஸ்டைலாக இருக்கு. ரெண்டு சிலுவையை வாங்கி போட்டு சிலுவை முத்துன்னு காற்று இருக்கு. இப்படி ஆட்டிக்கிட்டே நம்ம எல்லாரும் எந்தடா ஒரு பையன் எனக்கு மனசுக்குள்ள ஒன்று தெரியும், இப்போ தெரியுது இது யாருன்னா எங்கிட்ட ஒரு கச்சடமா வந்திருக்காரு பெரியவங்க சொல்றதை நான் கேட்டேன். அப்ப அன்னைக்கு எனக்கு கண்டுக்க தெரியல, இது ஏதோ ஒரு கேஸு கட்டி எங்கிட்ட வந்துருக்குச்சு இப்படி. இப்போ என்னையும் சிலர் பார்க்கறது எனக்கு தெரியுது. ஏன்னா நான் அந்த கிருபை பெற்றதால இப்போ இவர் அவர் மனசுல எனக்கு தெரியுது, இவன் வந்தா இவன் ஒரு வேலை பார்க்கல, இவன் என்ன செய்ய முறுமுறுக்கிறது எனக்கு தெரியும். எனக்கு மேல முறுமுறுத்துட்டு அவங்க ஜெபிக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது ஆசீர்வாதம் நடக்குமா? நடக்குதுன்னு இந்த பைபிள் சொல்லல. அதனால அவங்க கூட்டத்துல போறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அவன் தெய்வம் ஒரு ஊழியக்காரன் வெக்கப்பட மாட்டான், அதனால நான் போவேன். ஆமேன்னு சொல்ல மாட்டேங்குது. அப்போ அவங்க என்னை இகழ்ந்து பேசுவாங்க, இந்த மீசெல்லாம் எடுத்தவங்க என்ன வயசு அப்படி இப்படி ஒன்று சொல்லி இயேசுவை போல இயேசு முடி வச்சிருந்தாரு நான் பார்க்கல, தாடி வளர்த்துருந்தா நான் பார்க்கல, ஏதோ ஒரு ரூபத்தை காட்டி இயேசு இப்படிதான் இருந்தாலும் காட்டுறாங்க. அதுக்காக நான் இல்லைன்னு சொல்லலை. ஆமென். ஏன்னா உயிரோடு இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கு? கண்டிப்பா சாயல் படம் இருக்கதான் செய்யுது. இயேசு உயிரோட இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு அந்த படத்தை பார்த்து இயேசு இப்படி வாழ்ந்திருப்பா, இப்படிதான் இருக்காராக்கும், இதெல்லாம் தவறு சொல்லுவது எனக்கு அதிகாரம் கிடையாது. இதான் வேதத்துடைய வெளிச்சம், இதான் பரிசுத்த ஆவியுடைய கிருபை. ஆமா, உயிரோடு இருக்கிற நம்ம சொல்றோம். உயிரோடு இருக்கிற எனக்கு போட்டோ இருக்கு, உயிரோடு இருக்கிற இயேசுக்கு போட்டோ இல்லையா? அப்ப இயேசுக்கு போட்டோ எடுத்து பார்த்து சொல்ல அதிகாரம் எனக்கு இல்லை, மிச்சிருக்கிற பிள்ளைகளை பார்த்து. அப்ப இயேசு வாழ்கிறான்னு சொல்லிட்டு நான் புரோஜனாத்த ஊழியக்காரன் அப்படி சொல்லக்கூடாது. வாழ்கிற எனக்கு போட்டே அங்க வைக்கலாம், வாழ்கிற இயேசுவை போட்டே அங்க வைக்க கூடாதா? இப்படி எல்லாம் கேள்வி கேட்டா ஒரு கோடி அடிக்கு நான் தான் பார்த்தவனா மாறணும். ஏன்னா பரிசுத்தவான்களை குறிச்சு யாரும் குறைச்சல நான் எனக்கு மனசு கிடையாது. அதை சத்தியத்தை சொல்லி கொடுக்காம இருந்தா எனக்கு அடி கிடைக்கும். ஆமென். சத்தியத்தை சொல்ற நிமித்தம் நான் பாட அனுபவித்தா அதுதான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறேன். அதுக்காக போட்டோ இயேசு கிறிஸ்துவ போட்டோ வச்சு நீ நரகத்துக்கு போயிடுவா, அந்த பிசாசு இருக்குன்னு சொன்னா, அப்ப இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறவங்க போட்டோ ஏன் வைக்கக்கூடாது? அப்ப எனக்கு போட்டோ நான் கொண்டு பாஸ்டர், இது எனக்கு போட்ட அந்த பாஸ்டர் இப்படிதான் இருந்தாலும் என் புள்ள கொண்டு வச்சா அங்கேயே பிசாசால இருக்கணும். ஏன் பாக்குறீங்க? அப்ப எதுக்கு போட்டோ எடுக்கிறீங்க? ஆமீன். டிவி பார்க்க கூடாதுன்னு சொல்றோம். டிவி பார்க்க கூடாதுன்னா எதுக்கு டிவி நம்ம பேசுறோம்? இதெல்லாம் இப்போ வாய்ஸ் பார்க்க மாட்டேங்குதியா? சபையில இந்தியாப்பா எனக்கு வேலை. இந்த வாயை கொண்டு கொடுத்து கொடுத்து பெரிய போற போக்க பார்த்தா இவன் பெரிய இவன்னு சொல்லிடுவாங்க அது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த வம்பெல்லாம்? நீங்க எல்லாம் பரிசுத்தவான்கள், நல்ல பிள்ளைங்க, நல்லா விசுவாசிங்க. எனக்கு வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. எல்லாருக்கும் வேதனையும் முறுமுறுப்பையும் அடிக்கிட்டு நான் எப்படியா இந்த உலகத்துல நானும் பெரிய பாஸ்டர் காட்டிக்கவா? நான் மட்டும்தான் சத்தியவானா? நான் தான் பரிசுத்தவானா? ஆமீன். இல்லப்பா, எனக்கு தெரிந்த சத்தியத்தை வெளிப்படுத்துறதை நான் கண்ணீரோடு உங்க பாதத்தை கேட்டுக்கிறேன். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? நான் உபவாசம் இருந்து ஜெபிக்கும்போது அவருடைய கற்பனைகளை, புதிய நியமங்களை, வார்த்தைகளை, வசனங்களை நம்ம கொடுத்து நம்ம முகம் பிரகாசிக்கும்படி கேட்டுக்கிறேன். இல்லை வந்து கூட கேட்டேன், எனக்கு தலையில் சொட்டை எடுத்து கிடந்து முடி கொடுத்துருக்கு.
பார்த்தீங்களா? நான் டிவியில் ஒரு நாள் இப்படி குளிச்சு பைபிள் படிக்கும்போது இந்த எல்லாம் முடியில்லாமல் இருக்கும். ஒருத்தர் எனக்கு நண்பர் ஒரு காமெடியாக பேசினார். நீங்க எல்லாம் சரி, நல்லா பேசுறீங்க, எல்லாம் சரிதான், பேசுற சத்தமே இல்லை, கலகலன்னு கேட்குது, சரி எல்லாம் சரி, தலையில ஒரு பெரிய கிரவுண்டு தெரியுது, கவனிச்சுக்கிருக்க நீ. ஆனா இன்னைக்கு தெரியுதா எனக்கு தெரியல, மொட்டை தலையில முடி கொடுத்துருக்கு. ஆமேன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு அநேக மருத்துவாக்க போனாங்க, தலையில முட்டி கொடுக்கணும் நீ. ஆனா இயேசுக்குள்ள வாழ்ந்தா முடிய முளைக்க பண்ற கர்த்தர்னு பைபிள் சொல்லியிருக்கு. எனக்கு வாய் சும்மா இல்லை சகோதரி சகோதரா, முடி கொட்டுறது ஏன் கவலைப்படுற? உண்மையாண்டருக்குள்ள இது உனக்கு முடி உனக்கு மகிமையா இருக்கு. உபவாசத்தோட கண்ணீரோட நல்லா அழகா என்ன தேய்ச்சி வேண்டிய நேரத்தை எண்ணெய் தேய்ச்சி குடிச்சு ஆசீர்வாதமா இருந்தேன்னா உனக்கு முடி கொட்டி போகாது, வளரும் என்று சொல்லலாம். இன்னைக்கு என்னப்பா இந்த மனுஷன் எங்கேயோ தொடங்கி எங்கேயோ கொண்டு முடிச்சுக்கிட்டு ஜெபிக்கும் ஜெபத்துக்கு போன்னு சொல்றாருன்னு பாக்குறீங்களா? இதுதான் அதுக்கும் வசனம் இருக்குங்க. சொல்லி மீறினால பாவம் விடாதே போக அதில் எச்சரிக்கையாரு. ஆமீன். ஏன்னா பாவம் என்ன, அவங்க குற்றம் கண்டுபிடிப்பாங்க வார்த்தையில. பேச சுருக்கமா சுருக்கணும். அப்ப நாம ஜெபிக்க போமா மக்களே, வாய் சும்மா இருக்க. ஆமீன். சத்தமா சொல்ல மாட்டேங்கிறீங்க. பொட்ட முடியல தலை முடிச்சது ஜபத்துக்கு இல்லையா சமந்தன் கேட்காத. நான் சாட்சி. ஆமீன். யாருக்கு பேச்சுக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். ஆமீன். அதுக்கு நான் சாட்சி. ஜெபிப்போம். நன்றி பல தகப்பனே, இன்றைக்கும் கர்த்தர் கிருபையினால பேசி கர்த்தர் கிருபையை நடத்துகிறபடியே நன்றி. வார்த்தையில சத்தியத்தில் வெளிப்படுத்தி கொடுத்து படுத்து கிடக்கிற ஜனங்களை உயிரோடு அனுப்பி பாவத்தில் சாபத்தில் மாண்டு கிடக்கிற பிள்ளைகளுக்கு உங்களுடைய சத்தியத்தை வெளிப்படுத்தி கொடுத்து நடத்தி வருகிறீரே, அதுக்காக நன்றி அப்பா. நான் நன்றி சொல்லுகிறேன். ஒரு பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாக நான் பிரகாசிக்க வந்தபடிக்கு பிரயோஜனம் உள்ள தேவ சித்தம் செய்கிற, அவர் இஷ்டப்படி வாழ்கிற, அவருடைய சித்தம் செய்து வாழ்கிற ஒரு ஊழியக்காரனாக என்னை மாற்றி இவர்களுக்காக விண்ணப்பம் தெரிந்து கொண்டீரே, நன்றி. அந்த கிரிய வெளிப்பதற்கு நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ரட்சிப்பை காண்பார்களாக, விடுதலை காண்பார்களாக, சமாதானத்தை காண்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் மகிமை கண்ணுக்கு இரக்கம் செய்வீராக என்று ஜெபிக்கிறேன்.
எல்லா தீங்கும் மந்திரம் சூனியங்கள் பில்லிசுனை கிரியைகள் சாபத்தின் சக்தியின் கிரியில் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. வார்த்தையின் வல்லமை உண்டு, வார்த்தையில வல்லமை உண்டு, வார்த்தையில வல்லமை உண்டு. இப்போது எந்தெந்த இருளின் சக்தியால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ எல்லாவற்றையும் விடுதலை என் ஜனங்கள் காண்பார்களாக. கர்த்தர் கிரியை செய். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.